துரை செந்தில்குமார் இயக்குனர் வெற்றிமாறன்ட்ட உதவி இயக்குநராக இருந்தவர் dhanush ஓட உண்டர்பார் பிலிம்ஸ் ப்ரொடக்ஷன் நிறுவனத்தின் மூலம் எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்தை இயக்கி அறிமுகமானார். இந்த படம் நமக்கே தெரியும், sivakarthikeyan உக்கு மிக முக்கியமான ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கு முன்னாடி என்னதான் மெரினா, அப்புறம் வந்து கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, மனங்கொத்தி பறவை இதெல்லாம் நடிச்சிருந்தாலும் கூட எதிர்நீச்சல் அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அதே துரை செந்தில்குமார் அதே sivakarthikeyan வச்சு அதே dhanush ஓட உண்டர்பார் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில் வந்து காக்கி சட்டை அப்படிங்கிற படத்தையும் எடுத்தார். ஆனாலும் கூட எதிர்நீச்சல்ல ஏற்கனவே நம்ம லேடி super star nayanthara ஒரு பாட்டுக்கும் ஆடிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் sivakarthikeyan வச்சு ரெண்டு படம் எடுத்ததுக்கப்புறம் dhanush வச்சு ரெண்டு படம் எடுத்தாருன்னு உங்களுக்கே தெரியும். கொடி எடுத்தார், பட்டாசு எடுத்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வச்சு கருடன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படத்தை போன வருஷம் கொடுத்தாரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துரை செந்தில்குமார் நயன்தாராவோட ஒரு படத்தை இயக்குகிறார். ஆக்சுவலி இந்த படத்தை ரவுடி பிக்சர்ஸ் சார்பாக விக்னேஷ் சிவனே தயாரிக்கிறார். அதாவது nayanthara தான் ப்ரொடியூசர்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த படத்துக்கு என்டி எயிட்டி ஒன் அப்படிங்கிற பேரை தற்காலிகமாக வச்சுருக்காங்க. அதாவது நயன்தாராவின் எண்பத்தி ஒன்றாவது படம் அப்படிங்கிறத அந்த போஸ்டர்ஸை விடும்போதே ஒரு யானை இருக்குது, அந்த யானையோட சேர்ந்து தான் வந்து இந்த போஸ்டரை விட்டுருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எப்படி எதிர்நீச்சல், காக்கி சட்டை அப்படின்னு sivakarthikeyanுக்கு இரண்டு வெற்றி படங்களை கொடுத்தார் துரை செந்தில்குமார். அந்த நன்றிக்காக இப்போ sivakarthikeyan ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த nayanthara எண்பத்தி ஒன்று, நயன்தாராவின் எண்பத்தி ஒன்றாவது படத்தில் sivakarthikeyan ஒரு கேமியோ கேரக்டரில் வந்து நடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலி தெரிவிக்கல, நமக்கு அஃபிஷியலாக வந்த நியூஸ் இது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா nayanthara வந்து sivakarthikeyan ஜோடியாக வந்து ரெண்டு படம் நடிச்சுங்க. ஒன்று வேலைக்காரன், இன்னொன்று மிஸ்டர் லோக்கல். ரெண்டுமே சரியாக போகல. ஆனாலும் கூட ரெண்டு பேருக்கான நட்பு இருக்குது. குறிப்பாக விக்னேஸ்வரனுக்கும் sivakarthikeyan நட்பு ஆனால் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதனாலையும் அந்த நட்பின் காரணமாகவும் துரை செந்தில்குமாருக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கேமியோ பண்ணுறாராம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படம் என்ன மாதிரியான கதை, sivakarthikeyan என்ன மாதிரியான கேமியோ தோற்றத்தில் கேரக்டரில் வராரு அப்படின்னு.